சென்னையில் முதன்முறையாக கின் லைவ் என்ற பெயரில் ஒரு தனித்துவமான இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஒரே மேடையில் பிரபல பாடகர்களான பிரதீப் குமார், ஆண்ட்ரியா ஜெரேமியா, அசல் கோலார் மற்றும் பால் டப்பா ஆகியோர் இணைந்து இந்த நிகழ்வில் பாடுகின்றனர் என Kynhood Technology நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் காயத்ரி தியாகராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் உள்ள ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டியில் கின் லைவ் இசை நிகழ்ச்சி தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பிரபல பாடகர்கள் ஆண்ட்ரியா மற்றும் பால் டப்பா ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கின் லைவ் என்ற பெயரில் தங்களின் இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும், சென்னையில் முதல் முறையாக இது போன்ற பியூஷன் வகையிலான இசை நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் இந்த இசை நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து தங்களின் இசை நிகழ்ச்சியை கண்டு ரசிக்கலாம் என தெரிவித்தனர். மேலும் இந்த இசை நிகழ்ச்சி குறித்து அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் காயத்ரி தியாகராஜன் கூறுகையில், கின் என்பது உள்ளூர் பகுதிகளில் நடக்கும் செய்திகள், நிகழ்வுகள், சலுகை திட்டங்கள் மற்றும் சமுதாய நிகழ்வுகள் என தங்களது பகுதிகளைச் சுற்றி நடக்கும் அனைத்து விஷயங்களையும் மக்களுக்கு அளிக்கும் ஒரு முன்னணி செயலியாகும் எனவும், கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஈவெண்ட் லிஸ்டிங் என்கிற புதிய அம்சத்தை அறிமுகப்படுத்தினோம். இதில் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட நேரடி நிகழ்வுகளை நடத்தி உள்ளதாகவும், கின் ஈவெண்ட் லிஸ்டிங் மூலம் பதினைந்து ஆயிரம் க்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் இதுவரை விற்கப்பட்டுள்ளன எனவும், அறுநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும், இதில் அறுபத்தைந்து விழுக்காடு உள்ளூர் நிகழ்வுகளும் அடங்கும் என கூறிய அவர், சென்னை மாநகரில் உள்ளூர் அளவில் வலுவான தொடர்புகளை ஏற்படுத்துவதில் கின் முன்னணியில் உள்ளது எனவும், இந்த அற்புதமான பயணத்தின் ஒரு பகுதியாக சென்னையில் முதன்முறையாக கின் லைவ் என்ற பெயரில் ஒரு தனித்துவமான இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதில் ஒரே மேடையில் பிரபல பாடகர்களான பிரதீப் குமார், ஆண்ட்ரியா ஜெரேமியா, அசல் கோலார் மற்றும் பால் டப்பா ஆகியோர் இணைந்து இசை நிகழ்ச்சியில் பாடுகின்றனர் என தெரிவித்தார். மேலும் இந்த இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட்டுகளை தங்களின் செயலி மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என கூறினார்.
கின் லைவ் சென்னையில் இருக்கிறதுலே பெரிய மியூசிக் கான்சர்ட் பண்ணுறோம், ஃப்யூஷன் மியூசிக் கான்சர்ட். இதில் வந்து நாலு பெரிய ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. Andrea மேடம், அதே மாதிரி அஹ், பிரதீப் குமார், அப்புறம் அசல் கோலார் அண்ட் பால் டப்பா, நாலு பேரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு பெரிய கான்சர்ட் இது. நந்தனம் ஒய்எம்சிஏல டுவெண்ட்டி நைன்த் மார்ச் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. நிறையா சிங் பண் கூட சிங் அலாங் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நிறையா அவங்க பாடுற பாட்டுக்கு வைப் பண்ணி டான்ஸ் ஆடலாம். ஸோ மேக் ஷுவர் உங்களோட டான்ஸிங் ஷூஸ் போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கோ எல்லா பாட்டுக்குமே நீங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி இல்லை கூ கூட பாடுற மாதிரி இருக்கும். So see you all in the Kin live concert. Tickets are available in the Kin platform only. வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் கிடையாது. கின் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட டிக்கெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. நம்ம ஆர்டிஸ்ட்டை வந்து பாடுறதை வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
வணக்கம். அவங்க சொன்ன மாதிரி மார்ச் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு Y M C A Nandanam six P M onwards ஒரு தரமான நைட்டாக இருக்கும் போது,
கண்டி
ஃபார் the first time ஒரு such a different and unique lineup of artists. So Pradeep ஒரு மியூசிக் ஒரு you know ஒரு ஒரு ஜானரில் இருக்குது, என்னோட மியூசிக் வேறு வைப்பில் இருக்கும், இவரும் அசல் கோலாரோ அதை விட பயங்கரமான வைப்பில் இருக்கும்.
வேற வைப்ல இருக்கும்.
So it's gonna be a very interesting concert experience for the audience, and as an artist I'm really looking forward. And நான் பாடினதுக்கப்புறம் ஒரு ஆடியன்ஸ் மெம்பராக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் நான் பார்க்க போகிறேன். So definitely download the app, get your tickets, and let's celebrate what Chennai's talent, இல்லைங்களா?
எஸ்.
அதுதான் முக்கியம்.
ஸோ ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி தான், இந்த ஒரு கான்சர்ட் உங்களுக்கு ஒரு எஜுகேஷனா எஜுகேஷன், என்டர்டெயின்மெண்ட்னா என்டர்டெயின்மெண்ட். சேடாக இருக்கீங்களா? வந்து எங்களோட சேர்ந்து ஆடுங்க. என்ன மூடில் இருக்கீங்களோ அதே மூடில் வாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துட்டு போங்க. I'm so happy இந்த கொலாபரேஷனில். என்னோட சென்னையிலே தான் என்னோட first concert, March twenty nine six P M Y M C A நந்தனமில் பார்ப்போம்.